Hi guys, welcome back to Mister Voice Over. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அது போக நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான ஃபேண்டசி படம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது இல்ல, அதனால தேடி கண்டுபிடிச்சி ரொம்பவே வித்தியாசமான ஒரு தரமான ஃபேண்டசி படம் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அதனால ஒன்லைனர் வந்து ரொம்பவே ஷார்ட்டா சொல்லிட்டேன். என்னன்னா, நல்லவனுக்கெல்லாம் நல்லவன், கெட்டவனுக்கும் நல்லவன் தான் இந்த படத்தோட hero. ரொம்பவே அப்பாவி. அவன் படிக்கணும்னு ஒரு டவுனுக்கு போறதுக்காக காட்டு வழியா டிராவல் பண்ணும்போது ஒரு வித்தியாசமான ஊர்ல மாட்டிக்கிறான். அங்க பேய், பிசாசு, டீமன், டீமன்ஸ் ஹண்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம ஹீரோவா அந்த இடத்துல வசமா மாட்டிக்கிறான். சோ கடைசியில அங்கிருந்து தப்பிச்சானா, எப்படி தப்பிச்சான் அப்படின்ற கதையையும், அதுல முக்கியமான விஷயமே ஒரு டீமன் ஒண்ணு நம்ம ஹீரோவை காதலிக்க ஆரம்பிக்குது. சோ நம்ம hero அதுக்கு என்ன பண்ணா அப்படின்ற கதையெல்லாம் பயங்கர சூப்பரா சொன்ன ஒரு ஃபேண்டசி கதை தான் ரெண்டாயிரத்தி இருபதுல ரிலீஸ் ஆன டீமன் வில்லேஜ் அண்ட் ஹண்டர்ஸ். சரி வாங்க இப்ப நம்ம கதைக்குள்ள போயிடலாம். அப்படி போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. சோ படத்தோடைய ஸ்டார்டிங்ல நைட் டைம்ல காமிக்கிறாங்க. பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருக்குது. அங்க ஒரு அஞ்சு பேர் மட்டும் எதையோ ஒண்ணு தேடி போயிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த இடத்த பாக்குறதுக்கே பயமா இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப பாலடைஞ்ச இடம் மாதிரி இருக்க. சோ இவங்களும் இந்த இடத்துல தான் எங்கேயாவது இருக்கும், சேஃபா வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாத்தீங்கன்னா ஒரு தலைவன் வந்து அவங்க எல்லாத்தையுமே வழி நடத்தி கூட்டிட்டு போனா இந்த இடத்துல திடீர்னு ஒரு பேலஸ் மாதிரியான ஒரு இடம் ஜொலிக்க ஆரம்பிக்குது. என்னடா இது, பாலடைஞ்ச இடத்துக்குள்ள இவ்வளவு பெரிய இடமா, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு பேரும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே அவங்களுடைய ஆயுதத்தெல்லாம் எடுத்துட்டு ரெடியா உள்ள வர, ஆனா உள்ள பார்த்தா அழகழகான பொண்ணுங்கள்லாம் இருக்கிறாங்க. அழகழகான பொண்ணுங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு அப்படியே பாட்டு பாடி என்ஜாய் பண்ணிட்டு இருக்க இந்த அஞ்சு பேருக்கும் ரொம்பவே சந்தோஷமாயிடுது. நம்ம வேற என்னமோ தேடி வந்தோம், ஆனா இங்க சொர்க்கமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொண்ணு பின்னாடி போக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த தலைவன் இருக்கான் இல்லையா, அவனும் ஒரு பொண்ணை பாக்குறான். அந்த பொண்ணு அவ்வளவு அழகா இருக்கிறா, இந்த இடத்துல இவ்வளவு அழகான பொண்ணா அப்படின்னு சொல்லி இவனும் மெய் மறந்து அந்த பொண்ணு பக்கத்துல போய் அவளை செடியூஸ் பண்ண ட்ரை பண்றான். சோ அந்த பொண்ணு தான் இந்த படத்தோட ஹீரோயின். அவளும் பாத்தீங்கன்னா அப்படியே அமைதியா பாத்துட்டு இருக்க திடீர்னு அவ பின்னாடி ஒரு எலும்பு கூடு கை மாதிரி வருது. என்னடா இது அப்படின்னு பாக்குறதுக்குள்ளே டக்குன்னு அந்த தலைவன் வந்து அந்த கையை பிடிச்சிட்டான். இப்ப பார்த்தா அந்த கை வந்து ஒரு பொண்ணுடைய கையா இருக்குது. எனக்கு தெரியும் நீங்க எல்லாம் யாருன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி இவன் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். உடனே அந்த பொண்ணுடைய முகம்லாம் மாற ஆரம்பிக்குது. என்னன்னு பார்த்தா இங்க பொண்ணுங்க மாதிரி இருந்தது எல்லாமே டீமன்ஸ். அந்த டீமன்ஸை பிடிக்கிறதுக்காக தான் இவங்களும் வந்திருப்பாங்க. அதனால மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறாங்க. இப்ப அஞ்சு பேரும் ஒண்ணு கூட்டிட்டாங்க. எல்லாருமே வெறித்தனமா வேற சண்டை போடுறாங்க இல்லையா. சோ இதெல்லாம் பார்த்தா அந்த பொண்ணுங்க டீமன்ஸ் வந்து சரி இதுக்கு மேல நம்மளால தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே மறைஞ்சு போயிட்டாங்க. அவங்க போனதுமே அந்த இடம் அப்படியே டார்க் ஆக ஆரம்பிக்குது. இவ்வளவு நேரம் நல்லா பிரகாசமா பிரம்மாண்டமா இருந்த இடம் அப்படியே பாலடைஞ்ச இடமா மாறுது. சோ அஞ்சு பேரும் உஷாரா நின்னுட்டு இருக்கிறாங்க. அப்ப தலைவனும் கேர்ஃபுல்லா இருங்க, எப்போ என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு வேர் மாதிரி ஒண்ணு வந்து ஒருத்தனை இழுத்துட்டு போயிடுது. இவங்களும் அவனை காப்பாத்துறதுக்குள்ள அது டக்குன்னு போயிடுது. ஆனா போன கொஞ்ச நேரத்துல மறுபடியும் அவனை கொண்டு வந்து போடுது. இப்ப அவனுடைய முகமெல்லாம் அப்படியே இறுக்கி போய் கொடூரமா செத்து கிடக்குறான். அவ்வளவுதான். இப்ப எல்லாருமே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் தலைவன் வந்து ரொம்பவே கான்பிடண்டா நம்ம இன்னைக்கு அவங்கள பிடிச்சிடலாம், தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தரையும் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ கடைசியா மிச்சம் இருக்கிறது இந்த தலைவன் மட்டும்தான். இருந்தாலும் இவன் விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல, யாரா இருந்தாலும் நான் அட்டாக் பண்ணாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு இந்த டீமன்ஸோடைய தலைவி வரா. ஸோ இவ தான் இது போல பாக்குறதுக்கே கொடூரமா இருக்கிறா. நீ தெரியாதனமா வந்து இங்க மாட்டிக்கிட்டடா தம்பி அப்படின்னு சொல்லி இந்த தலைவனை அட்டாக் பண்ண போக, ஆனா இவன் விட்டு கொடுக்குற மாதிரி இல்ல. ஸோ என்னெல்லாமா வித்தெல்லாம் காமிச்சு அந்த டீமனை அட்டாக் பண்ண வரான். ஆனா அது வந்து இவனை ஈஸியா அட்டாக் பண்ணி கடைசியில இவனுடைய சோலையும் சாப்பிட்டுருது. இப்ப அப்படியே படத்தோட பெயரை போட்டு படத்தையும் ஸ்டார்ட் பண்றாங்க. அடுத்தது இந்த படத்தோட ஹீரோவை காமிக்கிறாங்க. hero பாத்தீங்கன்னா ஏதோ பேக் எல்லாம் போட்டு எங்கேயோ ரெடியாகி காட்டுக்குள்ள கிளம்பி வந்துட்டு இருக்கிறான். ஆக்சுவலா நம்ம hero வந்து ஒரு ஸ்டூடெண்ட், நகரத்துக்கு போறதுக்காக தான் இப்படி ஒவ்வொரு ஊர் வழியா சுத்தி போயிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ அந்த வில்லேஜை கிராஸ் பண்ணி போகணும், அதனால சரி எதையாவது சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு ஒரு ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிடலான்னு போகும்போது அவன் வச்சிருந்த அந்த பண்ணு வந்து கெட்டு போயிடுச்சு போல. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட பின்னாடி இருந்த ஒரு கேங் மேலேயே விழுந்துருது. ஸோ அந்த கேங் என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா நம்மளுடைய எதிரி கேங் தான் இதை தூக்கி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எதிரி கேங் வந்து பக்கத்துல தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட சண்டை போட ஆரம்பிக்க, ஐயோ இந்த ஊரு ரொம்பவே மோசமான ஊர் போல, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போடுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம hero எப்படியே அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டான். அப்படியே நைட் ஆகுது. காட்டு பாதை வழியா தான் நம்ம hero வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கிறான். அப்போ ஒரு மரத்துல ஒரு பெயிண்டிங் இருக்கிறது ஒண்ணு பாக்குறான். ஸோ அந்த பெயிண்டிங் வந்து ரொம்பவே அழகா இருக்குது. என்னடா இவ்வளவு அழகான பெயிண்டிங்கை இங்க தனியா விட்டுருக்கீங்களே, நானாவது அதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சைட்ல ஒரு ஏணி இருக்கும், அது வழியா ஏறி அதை எடுக்கலாம்னு ட்ரை பண்ணும்போது பின்னாடி வந்து நம்ம ஹீரோயின் வந்துட்டாங்க. ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா ஹீரோவை அப்படியே பின்னாடி வந்து பிடிச்சிக்க, அவனும் என்னது இது அப்படின்னு டக்குன்னு திரும்பி பாக்குறான். ஆனா ஹீரோயின் வந்து மறைஞ்சு போயிட்டாங்க. சரி என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு இவன் இந்த சைடு திரும்பினா இங்க வந்து ஒருத்தர் டீமனை தேடி வந்திருக்கிறாரு. ஆக்சுவலா இவர் வந்து ஒரு டீமன் ஹண்டர். ஸோ இவரை நம்ம மாஸ்டர்னே கூப்பிடலாம். இவர் ஒரு டிவைஸ் மாதிரி வச்சிருப்பாரு. அது மூலமா பேய்கள்லாம் எங்க இருக்குதுன்ற மாதிரி கண்டுபிடிச்சு அதை வேட்டையாடுறதுக்காக சுத்திட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த இடத்துல நம்ம ஹீரோயின் இருந்தாங்கல்ல, ஹீரோயின் ஒரு டீமன் தானே, அதனாலதான் இந்த இடத்த காமிச்சிருக்கோம். ஸோ இந்த இடத்துக்கு அவர் வரவும் பின்னாடியே ஒரு ஸ்டூடெண்ட்டும் வரான். ஸோ அவன் இந்த மாஸ்டரை பார்த்து, யோ நான் எதுக்கையா சரிப்பட்டு வர மாட்டேன், எதுக்கையா என்னை வந்து உங்களுடைய டீம்ல சேர்த்துக்க மாட்டேங்க அப்படின்னதும், தம்பி தம்பி அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட, உனக்கு இனிமே பயிற்சி பத்தல அப்படின்னதும், அப்படியா அப்படின்னா என் கூட மோதி ஜெயிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த அசிஸ்டன்ட்டும் பாத்தீங்கன்னா மாஸ்டர் கூட சண்டை போட வர நம்ம hero வந்து இடையில மாட்டிக்கிறான். சண்டை போடணும்னா தனியா போய் சண்டை போட வேண்டியது தானடா, என்ன ஏன்டா சாகடிக்கிறீங்கன்ற மாதிரி மனசுல நினைச்சுக்க இந்த சைடு அப்படியே இன்னொருத்தனை காமிக்கிறாங்க. அவன் என்ன பண்றான்னா ஏதோ ஒரு லேடியை கொலை பண்ணி யாருக்கும் தெரியாம ஒரு இடத்துல புதைச்சிட்டு இருக்கிறான். அப்ப அங்க நம்ம ஹீரோயின் போற மாதிரி தெரியுது. சோ இவனுக்கும் ஏதோ ஒண்ணு கிராஸ் ஆகி உன்னுடைய வீட்டுக்குள்ள போன மாதிரி இருக்க, யார் அது, யார் என்னுடைய வீட்டுக்குள்ள போனது அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போறான். உள்ள போய் பார்த்தா ஒரு பொண்ணு வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஐ பொண்ணு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு அந்த பொண்ணு கிட்ட போனா, ஆனா அது நம்ம ஹீரோயின் தான் பேய் முகத்தோட அப்படியே திரும்பி பார்த்து இவனையும் அட்டாக் பண்ணி இவனுடைய ஆவியை எடுத்துக்கிறா. கட் பண்ணா அந்த சைடு நம்ம hero காமிக்கிறாங்க. நம்ம hero வந்து டவுனுக்கு போயிட்டு இருக்கான் இல்லையா, ஸோ அதே மாதிரி காட்டு பாதையில போயிட்டு இருக்கும்போது ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்றதுனால சரி இந்த வீட்டில் நம்ம தங்கலாமான்னு பெர்மிஷன் கேட்டு தங்கிட்டு காலையில எந்திரிச்சு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்துல இருக்கிற வீட்டோடைய கதவை வந்து தட்டுறான். ஸோ இது யார் வீடுனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோயின் வந்து ஒருத்தனை கொலை பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவனுடைய வீடு தான். ஸோ அங்கதான் நம்ம ஹீரோயினும் இருக்கிறாங்க. ஸோ கதவு தட்டுற சத்தம் கேட்டதுமே வந்து திறந்து பார்த்தா நம்ம hero இருக்கிறான். ஸோ ஹீரோவும் ஹீரோயினை பார்த்ததுமே அப்படியே மிரண்டு போயிடுறான். ஏன்னா ஹீரோயின் அவ்வளோ அழகா இருக்கிறாங்க. அப்படியே ஸ்டன் ஆகியே நிற்கிறான். இருந்தாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி நான் டவுனுக்கு போயிட்டு இருக்கிறேன், இன்னைக்கு நைட் எனக்கு ஸ்டே பண்ண ஏதாவது ஒரு இடம் வேணுன்றதுக்காக தான் இங்கே வந்தேன். ஆனா நீங்க பொண்ணா இருக்கிறீங்க, என்னால இங்க தங்க முடியாதுன்னு நினைக்கிறேன்ற மாதிரி சொல்லும்போது நம்ம ஹீரோயின் வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வீட்டில் தனியாக தான் இருக்கிறேன், வாங்க வந்து தங்கிக்கோங்க அப்படின்னு அலோவ் பண்ண. ஸோ ஹீரோவுக்கு உள்ள வர விருப்பமே இல்லை, இருந்தாலுமே சரின்னு சொல்லிட்டு அப்படியே மெல்ல உள்ள வரான். அது போக இப்போ தானே ஒருத்தனை கொன்றிருப்பாங்க, அவனுடைய பாடி வந்து பக்கத்து ரூம்ல தான் இருக்கும். ஸோ அந்த ரூமுக்கு போகலான்னு போகும்போது நம்ம ஹீரோயின் வந்து தடுக்கிறாங்க. அங்கெல்லாம் போகாதீங்க அப்படின்னு சொல்லி தடுத்துட்டு வேனுக்குனே நம்ம hero அப்படியே பிடிக்க, ஹீரோவோ ஹீரோயின் விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக ஹீரோயினை பிடிக்க தெரியாதனமா அவங்க சட்டையை வந்து லைட்டா கிழிச்சிட்றான். ஐயோ தெரியாம கிழிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை பார்த்தா ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா இவனே கொலை பண்ணிட வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை செடியூஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா hero வந்து நல்லவனுக்கெல்லாம் நல்லவன், கெட்டவனுக்கும் நல்லவன் போல. அதனால ஐயோ தெரியாம இந்த மாதிரி உங்க பக்கத்துல வந்துட்டாங்க, என்னை மன்னிச்சிடுங்க, நான் நினைச்ச மாதிரி இந்த வீட்டுல தங்கக்கூடாது, பொண்ணுங்க இருக்கிற வீட்டுல தங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பேக் எடுத்துட்டு அங்கிருந்து ஓடி போயிட்டான். ஸோ இதெல்லாம் பார்த்து ஹீரோயின் வந்து என்னடா இது, நம்ம எக்கச்சக்கமான ஆம்பளைங்களை பார்த்திருக்கோம், ஆனா எல்லாருமே ஒரே மாதிரி தானே இருந்தாங்க, இவன் மட்டும் ஏன் வித்தியாசமா இருக்கிறான், ரொம்ப நல்லவனா இருக்கிறானே அப்படின்னு hero மேல ஒரு நல்ல எண்ணம் வர ஆரம்பிக்குது. இந்த சைடு நம்ம ஹீரோவை பாத்தீங்கன்னா மறுபடியும் காட்டு வழியா நடந்து போக ஆரம்பிக்கிறான். ச்சே, ஒரு பொண்ணோடைய ட்ரெஸ்ஸை போய் தெரியாம கிழிச்சிட்டோமே, அந்த பொண்ணுகிட்ட சாரி கூட கேட்காம ஓடி வந்துட்டோமே, என்ன நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்குது, இப்படிலாம் பண்ணுவியாடா அப்படின்ற மாதிரி அவனுக்கு அவனே பேசிட்டு வந்துட்டு இருக்க. இதெல்லாம் நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. ச்சே இவ்வளவு நல்லவனா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல. அதனால இப்படி பண்ணிட்டோமே இப்படி பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு கல்லெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிறான். அதுல ஒரு கல் வந்து ஒருத்த மேல பட்டுருது. ஸோ அவன் வந்து மரத்து மேல இருந்து வேவு பார்த்துட்டு இருந்திருப்பான் போல, அவன் பொத்துன்னு கீழே விழுறான். ஸோ இது யாருன்னா இடையில ஒரு ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுட்டு இருந்திருப்பாங்கல்ல, மாஸ்டர் கிட்ட ஒரு அசிஸ்டன்ட் வந்து என்ன சேர்த்துக்கோங்க சேர்த்துக்கோங்கன்னு சொல்லியிருந்திருப்பான்ல, அந்த அசிஸ்டன்ட் தான் இவன். இங்க இருந்து ஏதோ வேவு பார்த்துட்டு இருந்திருப்பான் போல. அந்த டைம்ல சைட்ல ஏதோ பேய் வர்ற மாதிரியான சத்தம் கேக்குது. ஸோ இந்த பேயை நான் அட்டாக் பண்ணி கொலை பண்ணி மறுபடியும் அந்த மாஸ்டர் கிட்ட அசிஸ்டண்டா சேர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். பார்த்தா அந்த இடத்துக்கு வந்தது அந்த தலைவி பேய் தான். சாவா வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருப்பா இல்லையா, ஸோ அவனை எதிர்த்து இவனாலலாம் போராட முடியாது. ஆனா இவனுக்கு அது தெரியாது இல்லையா. ஸோ நான் எப்படியாவது இந்த பேயை அட்டாக் பண்ணி கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய பவரை யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணிட்டு இருக்க. ஆனா அது பாத்தீங்கன்னா அதோடைய வேர்களுடைய பவரை வச்சு இவனை வந்து பிடிச்சிடுது. அது போக மரத்துக்கு பின்னாடி நம்ம hero ஒளிஞ்சிருக்கிறதையும் பார்த்து நம்ம ஹீரோவையும் அப்படியே பக்கத்துல இழுத்து பார்த்துட்டு, ஓ இவ்வளவு புனிதமான ஒரு சோலா, இந்த சோலை மட்டும் நான் சாப்பிட்டேனா ரொம்பவே பவர்ஃபுல்லா மாறிடுவேனே அப்படின்னு ஹீரோடைய சோலை சாப்பிட வர டக்குன்னு ஒரு கத்தி வந்து நம்ம ஹீரோவை காப்பாத்துது. யாருடான்னு பார்த்தா நம்ம மாஸ்டர் வந்துட்டாரு. உடனே அந்த தலைவியும் பாத்தீங்கன்னா அதோடைய உண்மையான சுயரூபத்துக்கு வந்து நம்ம மாஸ்டர் கூட பயங்கரமா சண்டை போடுது. மாஸ்டரும் முடிஞ்ச அளவுக்கு போராடிட்டு இருக்கும்போது திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஏதோ பயங்கரமா கத்துற மாதிரியான சவுண்ட் கேக்குது. சோ இது வந்து மலைகளுடைய அரக்கன் கத்துற மாதிரி சத்தம் போல. அவன் வந்து இந்த தலைவிகளுக்கெல்லாம் பெரிய ஆளு, அதனால இந்த தலைவியும் உன்னை அப்புறம் பாத்துக்கிறேன்னு மாஸ்டரை அப்படியே விட்டுட்டு அங்கிருந்து மறைஞ்சு போயிடுதுங்க. சோ கட் பண்ணா இப்போ அந்த டீமன் தலைவியோட இடத்த தான் காட்டுறாங்க.
அந்த இடத்துக்கு அந்த மலைகளுடைய அரக்கன் ஒருத்தன் கத்தனான்ற மாதிரி சொல்லியிருந்தான்ல, அவனுடைய அடியாட்கள்லாம் வந்திருக்கிறாங்க. என்ன விஷயம், மலைகளுடைய அரக்கன் வந்து என்ன சொன்னா அப்படின்னு கேட்கும்போது தான் அங்க சைட்ல இருக்கிற பல்லக்க பாக்குறாங்க. ஓ, கல்யாணத்துக்கு டைம் வந்துடுச்சா, உங்களுக்கு பொண்ணு தானே தேவைப்படுது, நான் ஒரு ரெண்டு நாள் அனுப்பிச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி வச்சுட்டு இங்க நம்ம ஹீரோயினை பிடிச்சி பயங்கரமா திட்டிட்டு இருக்கிறா. என்னன்னா ஹீரோயின் ஹீரோவுடைய சோலை வந்து எடுக்காம விட்டுருப்பா இல்லையா, அதனால எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இந்த மாதிரி விட்டுருப்ப, சோ இப்ப நான் உன்னை கொலை பண்ண போறேன் அப்படின்னு தலைவி சொல்லும் போது தலைவியோடைய அசிஸ்டண்டா ஒரு ஃப்ரெண்டு பொண்ணு இருப்பா. அவளும் நம்ம ஹீரோயினும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் போல. அவ என்ன சொல்றானா, தலைவி யாரே நீங்க ஹீரோயினுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்து பாருங்க, இந்த வாட்டி அவ எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ண மாட்டா அப்படின்னதும் அந்த தலைவியும் சரி உனக்கு ரெண்டாவது சான்ஸ் தரேன், இந்த வாட்டி நீ ஹீரோவை எப்படியாவது கொலை பண்ணி அவனுடைய ஆன்மாவை எனக்கு எடுத்துட்டு வரணும், ஏன்னா அவனுடைய ஆன்மா வந்து ரொம்பவே சுத்தமா இருக்குது, ரொம்பவே நல்லவன் போல, சோ நமக்கு நிறைய சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினை அனுப்பி விட்டுறா. கட் பண்ண அந்த சைடு காட்டுக்குள்ள நம்ம ஹீரோ வந்து கண் முழிக்கிறான். நல்ல வேளை சண்டை முடிஞ்சிருச்சு போல, நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் பாத்தீங்கன்னா பேக் எல்லாம் மாட்டிட்டு அந்த காட்டு வழியா போக ஆரம்பிக்கிறான். அந்த டைம்ல பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிக்குது. எங்க ஒதுங்கலாம் அப்படின்னு பார்த்தா சைட்ல ஒரு கைவிடப்பட்ட பெரிய பில்டிங் மாதிரி இருக்குது. சரி இதுக்குள்ள நம்ம நைட்டு தங்கிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்தா உள்ள வந்து பார்த்தவனுக்கு பயங்கர பயம். ஏன்னா உள்ள ஃபுல்லுமே கல்லறைகளா இருக்குது. என்னடா இது சுத்தி இருக்கிற இடம் எல்லாமே இப்படிதான் இருக்குமோ அப்படின்னு பயந்து இங்க இருந்து ஓடிடலான்ற மாதிரி பாக்குறான். அப்ப கரெக்டா அவன் முன்னாடி அந்த மாஸ்டர் வராரு. சோ அந்த மாஸ்டரும் இங்க தான் தங்கி இருக்கிறாரு போல. அதனால hero பார்த்து ஏன்டா பயப்படுற, உனக்கு இங்க நான் இருக்கேன்ல, வா நான் உனக்கு தங்குற இடத்த காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்குற இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. சோ இங்கதான் தங்கி இருக்கிறாரு போல. அந்த டைம்ல அவர் வச்சிருக்கிற டிவைஸ்ல வந்து ஒரு சிக்னல் வந்து காமிக்க ஆரம்பிக்குது. அதாவது டீமன் ஏதோ பக்கத்துல இருக்குது போல. சோ நான் அதை வேட்டையாட போறேன்னும் போது என்னது வேட்டையாட போறீங்களா அப்படின்னா நான் நைட்டு ஃபுல்லா இங்க தனியா தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டதும் சரி இந்த அந்த புக்கை வச்சுக்கோ, இந்த புக்கு வந்து டீமனை உன்னுடைய பக்கத்துல நெருங்க விடாது, ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அது போக நான் இங்க இருந்து இப்ப கிளம்புறேன், யார் வந்து கதவை தட்டினாலும் கதவை மட்டும் திறந்துடாத சரியா, சேஃபா அங்கேயே இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாத்தீங்கன்னா டீமனை வேட்டையாட வெளியில கிளம்பிட்டுறாரு. இங்க நம்ம hero பயத்திலே இருக்கிறான். அதனால அந்த புக்கை வந்து அப்படியே படிச்சுட்டு இருக்கும்போது யாரோ வந்து கதவை தட்டுறாங்க, என்னை காப்பாத்துங்க, என்னை உள்ள விடுங்கன்ற மாதிரி. சோ hero தான் நல்லா உள்ளம் படைச்சவனாச்சே, அவனால இந்த வார்த்தையை கேட்டுட்டு அமைதியா உட்கார முடியல. உடனே வேகமா வந்து கதவை திறந்துடுறான். யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் தான் வந்திருக்கிறாங்க. நீங்களா மேடம், உங்களுக்கு என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்கும் போது தான் ஹீரோயின் சொல்றாங்க, இந்த மாதிரி என்னுடைய ஃபேமிலியை வந்து அந்த டீமன் வந்து வேட்டையாடிடுச்சு, ஸோ எனக்கு நைட்டு தங்குறதுக்கு இடம் இல்லை, அதனால தான் இங்க வந்தேன் அப்படின்ற மாதிரி ஏமாத்தி இங்க தங்கலாமா அப்படின்னு கேட்கும்போது hero எப்படி வேணான்னு சொல்லுவான். இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்களா, கவலைப்படாதுங்க, உங்களை நான் பத்திரமா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம hero அங்கேயே தங்க சொல்றான். ஆனா இந்த சான்ஸை யூஸ் பண்ணி மறுபடியும் நம்ம ஹீரோயின் ஹீரோவை செடியூஸ் பண்ணி அவனுடைய ஆன்மாவை எடுத்துடலாம்னு பாக்குறாங்க. ஆனா நம்ம hero எப்படி நல்லவனாச்சு, அதனால ஐயோ என்னங்க இது அப்படின்னு கேட்கும் போதே சைட்ல ஏதோ சத்தம் கேக்குது. என்ன சவுண்ட் இது அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, அதுவா அது பேய்களுடைய சவுண்டா இருக்கும் அப்படின்னு சொல்ல, என்னது பேய்களுடைய சவுண்டா அப்படின்னு அந்த புக்கை வச்சு அதை ஓட்டிடலாம் அப்படின்னு அந்த புக்கை எடுத்து சைட்ல சைட்ல காமிச்சிட்டு கடைசியா ஹீரோயின் மேலையும் காமிச்சிடுறான். ஸோ ஹீரோயினால அதை தாக்கு பிடிக்கவே முடியல. என்னது இது, இந்த புக்கை உங்களால தாக்கு பிடிக்க முடியலையா அப்படின்னா நீங்க பேயா அப்படின்னு கேட்டுட்டு ஐயோ பேயா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிக்கிறான். ஹீரோயினும் நம்மளை பத்தி உண்மை தெரிஞ்சிடுச்சு, விடக்கூடாது இவனை அப்படின்னு ஹீரோவை பிடிக்க ட்ரை பண்றாங்க. ஆனா hero கிட்ட தான் அந்த புக் இருக்கு இல்லையா, அதனால மறுபடியும் ஹீரோயினுக்கு தான் அடிப்படுது. அவளால தாக்கு பிடிக்க முடியல. இன்னும் கொஞ்ச நேரம் இப்படியே பிடிச்சிருந்தா ஹீரோயினுக்கு வந்து ரொம்பவே இதா இருக்கும். இருந்தாலும் hero என்ன சொல்றான்னா, ஐயோ உங்களுக்கு வலிக்குதா, என்னை மன்னிச்சுக்கோங்க, நீங்க இங்க இருந்து வேகமா கிளம்பிருங்க, ஏன்னா மாஸ்டர் இங்க வந்தாலும் வந்துடுவாரு அப்படின்னு சொல்லி ஹீரோயினை அங்கிருந்து போக சொல்றான். ஸோ இதனால ஹீரோயினுக்கு இன்னுமே ஹீரோவை ரொம்ப ரொம்ப பிடிச்சி போகுது. அதே டைம்ல இந்த சைடு இந்த தலைவியை காமிக்கிறாங்க. அவளுக்கு நம்ம ஹீரோயின் மேல நம்பிக்கை இருந்திருக்காது. அதனால ஒரு ரெண்டு பேய்களை வந்து எழுப்பி விடுறா. ஒன்னு குட்டி சாத்தா மாதிரி இருக்குது, இன்னொன்னு வந்து பெரிய ஆளு. ஸோ அந்த ரெண்டு பேய்கள்கிட்டயும் நீங்க ஹீரோவை போய் கொண்டு அவனுடைய ஆன்மாவை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்ல அவங்களும் பாத்தீங்கன்னா வேகமா hero தங்கி இருக்கிற இடத்துக்கு வராங்க. ஆனா அங்கதானே அந்த மாஸ்டரும் வெளியில இருந்தாரு. அவர் இடையில வந்து இவங்களை தடுக்கிறாரு. ஸோ இப்போ இவங்க மூணு பேருக்குள்ளேயும் சண்டை வர ஆரம்பிக்குது. ஸோ அந்த ரெண்டு சாத்தானுங்களும் பயங்கரமான பவர் உள்ளவனுங்க போல பறந்து பறந்து சண்டை போடுறானுங்க. ஆனா இவரும் சும்மா கிடையாது. இவர்கிட்ட ஒரு மந்திர கத்தி மாதிரி இருக்குது. அந்த ஸ்வாடை வச்சு அவரும் பாத்தீங்கன்னா பறந்து பறந்து சண்டை போடுறாரு. சண்டை வந்து வெறித்தனமா இருக்கும். அதுலயும் அங்க உள்ள பெரிய சாத்தா என்ன பண்ணுதுன்னா ஒரு நூல் மாதிரி ஒன்றை கட்டி வச்சு அது மூலமா அட்டாக் பண்ண, ஸோ அதுல இருந்து தப்பிச்சு நம்ம மாஸ்டரும் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கிறாரு. அதே டைம்ல இந்த சைடு நம்ம hero காமிச்சா அவன் உள்ள இது எதுவுமே தெரியாம நல்லா தூங்கிட்டு இருக்கிறான். அப்ப அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயின் வரவும் hero வந்து டக்குன்னு முழிச்சிடுறான். நீங்க இங்க இருந்து போகலையா அப்படின்னும் போது இப்ப தான் நம்ம ஹீரோயின் வந்து எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறா. இந்த மாதிரி எனக்கும் தலைவி ஒருத்தி உண்டு, அந்த தலைவி தான் உன்னுடைய ஆன்மா வேணுன்றதுக்காக உன்னை கொலை பண்ண சொல்லியிருந்தா. ஒருவேளை நான் உங்களுடைய ஆன்மாவை எடுத்துட்டு போகலன்னா கண்டிப்பா அவ என்ன கொலை பண்ணிடுவா அப்படின்னதும், அப்படியாங்க அப்படின்னா என்னுடைய ஆன்மாவை எடுத்துடுறீங்களா, அப்ப தானே நீங்க தப்பிப்பீங்க அப்படின்னு இன்னுமே நம்ம hero அப்பாவையே பேசுறான். இதனால ஹீரோயினுக்கு வந்து இன்னுமே hero பிடிச்சு போகுது. சோ நீங்க இங்க இருக்க வேணாம், இங்க இருந்து சீக்கிரமா கிளம்பிடுங்க, தப்பிச்சிடுங்க, இந்த ஊரை விட்டே கிளம்பிடுங்க அப்படின்னதும் நம்ம hero அப்படியே வெளியில வரான். வெளியில வந்து பார்த்தா மாஸ்டர் வந்து அந்த ரெண்டு சாத்தான் கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறாரு. ஐயோ அந்த மாஸ்டருக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணணுமே அப்படின்னு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ண டக்குன்னு பாத்தீங்கன்னா ஹீரோவையும் அட்டாக் பண்ண வருது. இருந்தாலும் நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோவை காப்பாத்தி இங்க இருக்கக்கூடாது, இங்க இருந்து சீக்கிரமா கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியில கூட்டிட்டு போயிடுறான். அதே டைம்ல அந்த மாஸ்டர் வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லா இருந்தார் இல்லையா, அவரு கஷ்டப்பட்டு அந்த ரெண்டு சாத்தான்களையும் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாரு. இந்த சைடு நம்ம ஹீரோயின் ஹீரோவை இங்க இருந்து எப்படியாவது தப்பிக்க வச்சிடணுன்ற மாதிரி கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க இல்லையா. அப்போ ஹீரோடைய அந்த புக்கு வந்து கீழே விழுந்துருது. அதை எடுக்க கூட டைம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வந்து hero இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ அங்க இந்த தலைவி வந்து இவங்களை ஸ்டாப் பண்றா. எவ்வளவு தைரியம் இருந்தா எங்களுக்கே துரோகம் பண்ணுவ, உன்னுடைய கதை முடிய போகுது அப்படின்னதும் டக்குன்னு நம்ம hero என்ன பண்ணிடுறான்னா ஹீரோயின் அங்க விட்டுட்டு பின்னாடி ஓடி போயிடுறான். பாத்தியா இவனுக்கா நீ ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்ச அப்படின்னு சொல்லி ஹீரோயின் அட்டாக் பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம hero அந்த புக்கை எடுத்துட்டு வரான். சோ புக் எடுக்க தான் போயிருக்கான் போல. சோ அதை எடுத்துட்டு வந்து இந்த தலைவியை வந்து அட்டாக் பண்றான். அதனால அந்த தலைவி மறுபடியும் அவளுடைய உண்மையான உருவத்துக்கே வந்து ஹீரோவை அந்த வேரை வச்சு அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுது. அப்ப இடையில நம்ம மாஸ்டர் வந்துட்டாரு. அவர் வந்து இந்த தலைவி கூட இப்ப சண்டை போட ஆரம்பிக்க இந்த கேப்ல நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா ஒரு பெயிண்டிங் வச்சிருப்பாங்கல்ல, அந்த பெயிண்டிங்கை விரிச்சு அதுக்குள்ள எப்படியோ நம்ம ஹீரோவை காப்பாத்தி உள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க. ஆனா வெளியில மாஸ்டர் அந்த தலைவி கூட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காரு இல்லையா, அந்த தலைவியை பாத்தீங்கன்னா அந்த வேர்கள் எல்லாம் கொண்டு வச்சு பயங்கரமா நம்ம மாஸ்டரை போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறா. இருந்தாலும் மாஸ்டரும் கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்குற மாதிரி இல்ல. அவர் ஒரு ஸ்வாட் வச்சிருப்பாருல்ல, அதை வச்சு ரொம்பவே போராடி சண்டை போட்டு கடைசியில எப்படியோ அந்த தலைவியை அடிச்சு கொலை பண்ணிடுறாரு. அதே டைம்ல பெயிண்டிங் உலகத்துல இருக்கிற நம்ம hero ஹீரோயினை தான் காட்டுறாங்க. ஹீரோக்கு இப்போ தான் நிம்மதியா இருக்குது, எப்படியோ நம்ம அந்த தலைவி கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னும் போது நம்ம ஹீரோயின் வந்து மன்னிப்பு கேட்கறாங்க. என்ன மன்னிச்சிடு, நான் உன்னை கொலை பண்ண வந்துட்டேன்ல அப்படின்னும் போது, இங்க பாரு, நீ வந்து அந்த தலைவியோடைய கட்டுப்பாட்டுல இருந்த, அதனால உன் மேல எந்த ஒரு தப்பும் கிடையாது, சோ நீ இதை பத்தி கவலைப்படாத அப்படின்னும் போது இப்பதான் நம்ம ஹீரோயின் அவளுடைய உண்மையை பத்தி சொல்றா. ஒரு காலத்துல நம்ம ஹீரோயின் மனுஷியா தான் இருந்திருக்கிறா. ஆனா அந்த தலைவி தான் இவளையும் கொன்னு இவளுடைய ஆன்மாவை சிறைப்பிடிச்சு அவளுக்கு கீழே பயன்படுத்திட்டு இருந்திருக்கிறா போல. சோ இதெல்லாம் தெரிஞ்சதுமே நம்ம hero வந்து ரொம்பவே கஷ்டப்படுறான். அப்படின்னா நீ என் கூட வந்துடுறியா, நம்ம ரெண்டு பேரும் இங்க இருந்து டவுனுக்கு போயிடலாம், அங்க நான் நல்லா படிச்சு எப்படியோ ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துடுறேன் அப்படின்னும் போது, இங்க பாரு அது முடியவே முடியாது, ஏன்னா இங்க வந்து மனிதர்களும் டீமன்ஸும் ஒன்னா இருக்க முடியாது. அது போக இந்த பெயிண்டிங் உலகத்தை விட்டு சீக்கிரமா வெளியில போகணும், ஏன்னா சூரியன் உதயம் ஆயிடுச்சுன்னா நீ கடைசி வரைக்கும் இங்க மாட்டிப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினை அங்க இருந்து வெளியில இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னாச்சுன்னு பார்த்தா நிறைய பேர் வந்து ஹீரோயினை கடத்திடுறாங்க. நம்ம ஹீரோவும் அப்படியே போகலான்னு பார்த்தா அந்த பெயிண்டிங் உலகத்தை விட்டு வெளியில வந்துடுறான். சோ இந்த இடத்துல தான் நம்ம ஹீரோயினை கடத்திட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதுவும் யாருன்னா இந்த டீமன்ஸ்க்கெல்லாம் ஹெட் மாதிரி ஒருத்தர் இருந்தார்ல மலையரக்கன், அதான் அந்த தலைவி கிட்ட கூட வந்து பொண்ணு அனுப்பிவிடுங்கன்னு சொல்லியிருப்பான்ல, அந்த தலைவனுக்காக தான் இவங்க வந்து நம்ம ஹீரோயினை பொண்ணா ரெடி பண்ணி கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. சோ இதை பார்த்த நம்ம hero அதை தடுக்கலான்னு போறான். ஆனா திடீர்னு அவங்க மறைஞ்சு போயிட்டாங்க. சோ எங்க போனாங்க என்ன ஏதுன்றது நம்ம ஹீரோக்கு தெரியல. அப்பதான் கரெக்டா நம்ம மாஸ்டரும் அங்க வராரு. சோ அவர்கிட்ட நம்ம hero கெஞ்சுறான், எப்படியாவது ஹீரோயினை காப்பாத்துங்க, அவ வந்து ரொம்பவே பாவம், சோ அவளை எப்படியாவது நம்ம மீட்டு எடுத்துட்டு வரலாம் அப்படின்னும் போது இந்த மாஸ்டர் வந்து என்னடா நீ பைத்தியக்காரனா அப்படின்ற மாதிரி இக்னோர் பண்ணிடுறாரு. சோ நீயும் அந்த பேயை மறந்துரு அப்படின்னும் போது, என்னது பேயா, அவ என்னுடைய ஹீரோயின், நான் அவளை காதலிக்கிறேன், எனக்கு எப்படியாவது அவளை காப்பாத்தி கொடுங்க அப்படின்னதோ, என்னடா நீ இப்படி சொல்ற, அவளை கடத்திட்டு போனது யாருன்னு தெரியுமா, அந்த டீமன்ஸோடைய தலைவனுக்காக அவளை அர்ப்பணிக்க தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. சோ அவளை தூக்கிட்டு இப்ப எங்க மறைஞ்சு போயிருக்காங்க தெரியுமா, டீமன்ஸோடைய உலகத்துக்குள்ள போயிட்டாங்க. சோ அங்க போறது அவ்வளவு ஈஸி கிடையாது, ஒண்ணு செத்தா மட்டும்தான் நம்மளுடைய சோல் அந்த உலகத்துக்குள்ள போக முடியும் அப்படின்னதும், அப்படியா அப்படியாவது நான் போய் என்னுடைய காதலியை காப்பாத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு hero அவனே சாகடிச்சுக்க ட்ரை பண்றான். அடே முட்டா பையில, என்னடா நீ ஒரு பேய்க்காக நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, இப்போ இல்லாட்டியுமே எப்பாவது அவ உன்னை கொலை கூட பண்ணிருக்கலாம், சோ அந்த பொண்ணை விட்டு தள்ளு, அவளாம் உனக்கு வேணாம் அப்படின்னதும், ஆனா நம்ம hero எதையுமே கேட்க மாட்டான். இல்ல அவளுக்காக நான் என்னுடைய உயிரை கூட நான் கொடுப்பேன், அவ தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கடைசியா நம்ம மாஸ்டரும் பாத்தீங்கன்னா, சரி உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன், ஆனா அந்த டீமன் உலகத்துக்குள்ள போறது அவ்வளோ ஈஸிலாம் கிடையாது, உள்ள ஏகப்பட்ட டீமன்ஸ் இருக்கும், அங்க போறதுக்கு இன்னொரு வழி என்னன்னா ஒரு ரிச்சுவல் இருக்குது, அந்த ரிச்சுவல் பண்ணி உன்னை உள்ள அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்து ரிச்சுவல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ அப்படி ரிச்சுவல் பண்ணதுமே நம்ம hero கையில ஒரு கத்தியை கொடுத்து, இங்க பாரு அந்த டீமன் உலகத்துக்குள்ள ரொம்ப நேரம் இருக்காத, ஹீரோயினை கண்டுபிடிச்சி இந்த கத்தியால அவளை ஃப்ரீ பண்ணி விட்டுட்டு எப்படியாவது இந்த உலகத்துக்கு வந்துரு, இல்லைன்னா நீ அங்கேயே வசமா மாட்டிப்ப, அதுக்கப்புறம் உன்னால காலத்துக்குமே இங்க வரவே முடியாது அப்படின்னது நம்ம ஹீரோவும் சரி நான் எப்படியாவது உள்ள போய் காப்பாத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அந்த கத்தியை வாங்கிட்டு அந்த டீமன் உலகத்துக்குள்ள என்ட்ரு ஆகுறான். ஸோ இங்க வந்து நம்ம ஹீரோயினை தேடி பார்க்கும்போது ஹீரோயினை வந்து ஒரு சவப்பெட்டிக்குள்ள அடைச்சு வச்சிருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோவை வேகமா காப்பாத்த போறான். ஹீரோவை பார்த்த ஹீரோயின் மிரண்டு போயிடுறாங்க. என்னடா அவன் நமக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷனல் ஆகிட்டாங்க.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது உன்னை காப்பாத்தாதான் வந்தேன், இரு போயிடலாம் ஒன்னா அப்படின்னு அந்த ஸ்வாட் எடுத்து அந்த சவப்பட்டியை ஃப்ரீ பண்ணி விட்டு ஹீரோயினை காப்பாத்திட்டு அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறான். ஆனா அந்த தலைவனுடைய அடியாட்கள் சும்மா இருப்பாங்களா? ஹீரோயினை சப்மிட் பண்ணி ஆகணும் இல்லையா, அதனால பிடிக்க வராங்க. அந்த டைம்ல இடையில நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு வந்துடுறா. அதான் ஹீரோயினோட ஃப்ரெண்டு பொண்ணு. அவன் என்ன சொல்றானா, இவங்களை நான் பாத்துக்கிறேன், நீயாவது இங்க இருந்து தப்பிச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்காக அவ அங்க சாக்ரிஃபைஸ் பண்றா. உடனே இங்க நம்ம ஹீரோவோ ஹீரோயினோ ரெண்டு பேரும் சேஃபா மனித உலகத்துக்கு வந்துடுறாங்க. ஆனா இங்க வந்துமே பிரச்சனை முடியல. என்னுடைய இடத்துக்கே வந்து பொண்ணை தூக்கிட்டு வந்துட்டீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மலையரக்கன் பாத்தீங்கன்னா அங்க வரான். ஸோ இவன் தான் அந்த டீமன்ஸ் எல்லாத்துக்குமே தலைவன். ஸோ இதை பார்த்ததுமே மாஸ்டர் அவர் கத்துக்கிட்ட எல்லா வித்தையுமே மொத்தமா இறக்குறாரு. ஆனா என்ன பலன், அந்த அரக்கன் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கிறான், ரொம்பவே பவர்ஃபுல்லா இருக்கிறான். இவரால் எதுவுமே பண்ண முடியல. அந்த டைம்ல தான் நம்ம அசிஸ்டண்டோட என்ட்ரி. அவன் வந்து இந்த டைம்ல வந்துட்டு என்ன அசிஸ்டண்டா சேர்த்துக்கோங்கன்னு சொன்னல, இப்ப பாத்தீங்களா நீங்களே தடுமாறீங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், கவலைப்படாதீங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அவனுடைய பங்குக்கு பயங்கரமா அட்டாக் பண்றான். ஸோ அவன்கிட்ட இந்த பேப்பர்ஸ்லாம் இருக்குல்ல, அது மூலமா யூஸ் பண்ற பவர் இருக்கும். அதை வச்சு அந்த அரக்கனை எப்படியோ பிடிச்சி ஸ்டாப் பண்றான். ஸோ என்னதான் இவங்க ரொம்ப நேரம் சண்டை போட்டாலுமே இவங்களால அந்த தலைவனை தோக்கடிக்கவே முடியாது. யாராவது ஒருத்தர் அந்த மலை அரக்கனுடைய உடம்புக்குள்ள போய் அதோடைய இதயத்திலேயே அந்த கத்தி வச்சு குத்தணும். ஸோ அதனால நம்ம மாஸ்டர் என்ன பண்றாரு, நான் இப்படியே பிடிச்சிக்கோ, நான் எப்படியாவது ஜம்ப் பண்ணி அதை குத்தி கொலை பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலை அரக்கனுடைய உடம்புக்குள்ள போறாரு. அங்க நிறைய சோல்ஸ் வந்து கத்திக்கிட்டே இருக்குது. கடைசியில சென்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு இதயம் இருக்கும். இதான் அது அப்படின்னு சொல்லிட்டு கத்தியால குத்தலான்னு போனா அது வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்குது. அதை நிறைய இதை வந்து கவர் பண்ணிட்டு இருக்கிறதுனால இந்த ஸ்வாடால அதை அட்டாக் பண்ண முடியல. உடனே அவர் hero கிட்ட நான் ஒரு புக்கு கொடுத்தேன்ல, அந்த புக்கை தூக்கி உள்ள போடு அப்படின்னதும் நம்ம ஹீரோவும் சரின்னு சொல்லிட்டு அந்த புக் எடுக்கலான்னு போறான். அந்த டைம்ல அந்த மலையரக்க நம்ம ஹீரோவை ஒரு பாறையை வச்சு அட்டாக் பண்ணிடுறான். ஸோ கீழே விழுந்துடுறான். ஸோ அவனால எந்திக்க முடியல. ஸோ நம்ம ஹீரோயினுக்கு இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல. இப்போ நம்ம ஹீரோயின் ஹெல்ப் பண்ணாதானே உண்டு. அதனால அவளால அந்த புக்கை எடுக்க முடியல. இருந்தாலுமே கஷ்டப்பட்டு எந்திரிக்கிறா. அவளுடைய ஆன்மாலாம் பாத்தீங்கன்னா உள்ளேயே அப்படியே அங்கங்க சுத்தி வருது. முடியல அவளால. இருந்தாலும் கடைசியில கஷ்டப்பட்டு எடுத்து அந்த பேப்பர் எல்லாம் தூக்கி வீச அது அப்படியே மலையரக்கனுடைய வாய்க்குள்ள வருது. அது வழியா வந்து நம்ம மாஸ்டருடைய ஸ்வாடுக்கு அது ஒரு எக்ஸ்ட்ரா பவர் கொடுத்து ஒரு ஸ்பெஷல் ஸ்வாடா மாதிரி அது மூலமா இதயத்தை அட்டாக் பண்ணதுனால கடைசியா இந்த மலையரக்கனுடைய கதையை முடிஞ்சுது. ஸோ என்னதான் அவனுடைய கதை முடிஞ்சாலுமே அவனுடைய உடம்பு அப்படியே வெடிச்சு அது மூலமா ஆஃப்டர் லைஃப்க்கு போறதுக்கான ஒரு போர்ட்டல் ஒன்று ஓப்பன் ஆகுது. இது மூலமா அவன் வந்து நிறைய ஆவிகளை பிடிச்சி வச்சிருப்பான் இல்லையா, அது எல்லாமே அந்த போர்ட்டலுக்குள்ள போகுது. அந்த ஈர்ப்பு வந்து நம்ம ஹீரோயினையும் இழுக்குது. ஏன்னா நம்ம ஹீரோயினும் ஒரு பேய் தானே. அவ அப்படியே உள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம hero வந்து பிடிச்சிக்கிறான். நம்ம ஹீரோவையும் சேர்த்து இழுக்குது. உடனே மாஸ்டரும் அந்த அசிஸ்டன்ட்டும் வந்து பிடிச்சிக்கிறாங்க. நான் ஹீரோயினை விடவே மாட்டேன் அப்படின்னு பிடிச்சிட்டு இருக்க. ஆனா மாஸ்டர் என்ன சொல்றாருன்னா, இல்ல நீ அவளை விட்டுரு, அவ ஆஃப்டர் லைஃப் தான் போறா, ஸோ இது அவளுக்கு நல்லது தான் அப்படின்ற மாதிரி சொல்ல அசிஸ்டன்ட் வந்து டேய் விட்டு தொலைடா, அப்பதான் அவ ஆஃப்டர் லைஃப்க்கு போய் மறுபடியும் புது பிறவி எடுத்து வருவா, அது வரைக்கும் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவால இதை ஏத்துக்கவே முடியல. இருந்தாலும் ஹீரோயின் நல்லதுக்காக அப்படியே கையை விட்டுறான். ஹீரோயினுக்கும் போக கஷ்டமா இருக்குது. இருந்தாலும் வேற வழி இல்லாம அவங்களும் அப்படியே விட்டுறாங்க. ஸோ அந்த ஆஃப்டர் லைஃப் போர்ட்டலுக்குள்ள ஹீரோயின் போயிடுறாங்க. அப்படியே சீனும் கட் ஆகுது. இப்போ அடுத்தது நம்ம hero மறுபடியும் அவனுடைய ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண போறான். ஏன்னா அங்கிருந்து டவுனுக்கு போகணும் இல்லையா. அப்போ மாஸ்டர் வந்து நீ என் கூடவே இருந்துடுறியா அப்படின்னும் போது, இல்ல மாஸ்டர் நான் டவுனுக்கு போய் நல்லா படிச்சு ஒரு நல்ல ஆஃபீஸரா மாறணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து அவனுடைய பயணத்தை தொடர்றான். அப்படியே சீனும் கட் ஆகுது. இப்போ அப்படியே பல வருடங்கள் கழித்து அப்படின்னு காட்டுறாங்க. நம்ம hero வந்து டவுனுக்கு போய் நல்லா படிச்சு இப்போ ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கிறான், ஒரு மேலதிகாரியா இருக்கிறான். அப்போ தெருவோரமா இருக்கிற நிறைய பெயிண்டிங்ஸை வந்து பார்த்துட்டு இருக்கும்போது அவனுக்கு ஹீரோயின் ஞாபகமாவே தான் இருக்குது. ஏன்னா இன்னுமே ஹீரோயினை நினைச்சிட்டு இருக்கான் போல. அந்த டைம்ல ஒரு பொண்ணு வந்து நம்ம ஹீரோவை கிராஸ் பண்ணி போறா. அந்த பொண்ணு கிராஸ் ஆனதுமே அவனுக்கு ஹார்ட் பீட்லாம் ரொம்பவே ரைஸ் ஆக ஆரம்பிக்குது. அப்படியே டக்குன்னு ஹீரோயின் பேரை சொல்லி கூப்பிடுறான். அந்த பொண்ணு அப்படியே ஸ்டாப் பண்ணி மெதுவாக ஹீரோவை திரும்பி பார்க்க போறாங்க. அதோட இந்த படத்தை முடிச்சிடுறாங்க. ஆக்சுவலா நம்ம ஹீரோயின் வந்து மறுபிறவி எடுத்து ஹீரோவுக்காக திரும்பி வந்திருக்கிறா. என்னதான் ஹீரோவை இதுக்கு முன்னாடி தெரியாம இருந்தாலுமே அவளுடைய லவ் உண்மையா இருந்துச்சு இல்லையா, அதனால அந்த உணர்ச்சி மட்டுமே இன்னுமே இருக்கிற மாதிரியும் கடைசியா ரெண்டு பேரும் எப்படியும் ஒன்று சேர்ந்துருவாங்கன்ற மாதிரியும் காமிச்சு இந்த படத்தை முடிக்கிறாங்க. ஸோ செமையா இருந்துச்சு இல்ல? கண்டிப்பா உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபா பாத்துக்கோங்க.